காலை நாலு மணிக்கு எழுந்ததும் தலை சுற்றத் தொடங்கியது சுஜிதாவுக்கு. சமாளித்து வாஷ் பேஷனுக்கு வந்தாள். பல் தேய்க்கும் போதே குமட்டிக்கொண்டு வாந்தி வந்தது. வாந்தி எடுத்து முடித்ததும் நிற்க முடியாமல் உடம்பு துவண்டது. அப்படியே உட்கார்ந்து விட்டாள். கண்களை இருட்டிக்கொண்டு மயக்கம் வந்தது. அந்த அதிகாலை நேரத்தில் வீட்டில் அத்தனை பேரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். யாரையும் கூப்பிடவும் முடியவில்லை. எழுந்திருக்க முயன்றால் முடியாமல் உடம்பு தள்ளாடியது. சுஜிதாவுக்கு பயம் வந்துவிட்டது. வாஷ் பேஷனுக்கு அடியில் சுருண்டு படுத்து விட்டாள். அரை மணி நேரத்தில் பாத்ரூம் போக எழுந்து வந்த மாமா மௌலி பார்த்து விட்டார். சுஜிதா, என்னம்மா இங்க படுத்திருக்க? பதிலே இல்லை. அவர் பதறிவிட்டார். உட்கார்ந்தார். சுஜிதா, என்னம்மா? கண்களை திறக்க முடியாமல் அவள் பார்க்க அவர் பதறி எழுந்து ஓடினார். சஞ்சய், எழுந்து வாடா. சரஸ்வதி, நீயும் வாடி. மகன் சஞ்சய், மனைவி சரஸ்வதி இருவரும் எழுந்து வர அவர்களும் பார்த்ததும் பதறிவிட்டார்கள். முகத்தில் தண்ணீர் தெளித்து அவளை தாங்கி பிடித்து கட்டிலில் கொண்டு வந்து படுக்க வைத்தார்கள். பத்தே நிமிடங்களில் சுஜிதா கண் விழித்து விட்டாள். என்ன சுஜி, என்னாச்சு? தலை சுத்தல் வந்துருச்சுங்க. வேறு ஏதாவது விசேஷமா? மௌலி கேட்க, ஆமா, நாலு வருஷங்களா ஏங்கிட்டு இருக்கோம், இனிமேதான் வந்துட போகுதா? சரஸ்வதி சுருக்கென குத்த, பேசாம இருடி. சஞ்சய், உடனே கார் எடு, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிடலாம். விடிய கூட இல்ல, இந்த நேரத்துல எந்த டாக்டர் இருப்பாங்க? நம்ம தெருக்கோடி நர்சிங் ஹோம் இருக்கு, டியூட்டி டாக்டர் இருப்பாங்க. சஞ்சய் உடனே காரை எடுக்க, நீயும் வா சரஸ்வதி. அதான் அவன் போறானே, குடும்பமே போகணுமா? சரி விடு, நான் வர்றேன். மூன்று பேரும் காருக்குள் நுழைய கார் புறப்பட்டது. டியூட்டி டாக்டர் இருந்தாள். லேடி டாக்டர் இருந்தது வசதியாக இருந்தது. பரிசோதித்தாள். கேள்விகளை அடுக்கினாள். குளிச்சு எத்தனை நாளாச்சு? நாற்பத்தி நாலு நாள் டாக்டர். இதுதான் முதல் தலை சுத்தல் வாந்தியா? ஆமா டாக்டர். சரி, யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். ஒரு நர்ஸ் வந்து உள்ளே அழைத்து போனாள். சஞ்சய் சுஜிதாவுக்கு கல்யாணமாகி நாலு வருஷங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்னும் குழந்தை இல்லை. ரெண்டு வருஷங்கள் முடிந்து டெஸ்ட் எடுத்து சுஜிதாவுக்கு டிஎன்சி செய்து பார்த்தும் விட்டார்கள். பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் குழந்தை உண்டாகவில்லை. சஞ்சயும் பரிசோதனை செய்து கொண்டான். எந்த பாதகமும் இல்லை. சுஜிதா ஒரு மாதிரி சலிப்புக்கு வந்துவிட்டாள். நாத்தனார்கள் இரண்டு பேரும் உள்ளூரில். ஒருத்தி அக்கா, அடுத்தவள் தங்கை. இவர்களுக்கு பிறகு கல்யாணமான அவளுக்கு குழந்தை பிறந்து ஒரு வயது ஆகிவிட்டது. மாமியாரின் குத்தல் போட்டு கொடுத்து உசுப்பிவிடும் உறவுகள், அக்கம் பக்கத்தில் கேள்விகள். சுஜிதா முதலில் வேதனைப்பட்டாலும் எதையும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. சஞ்சய்க்கு கல்லூரியில் வேலை, விஞ்ஞான பேராசிரியர். சுஜிதாவுக்கு பேங்க் வேலை. மௌலி ரிட்டையர் ஆனவர்.
சுஜிதா காலை நாலு மணிக்கு எழுந்துவிட்டால் சகல வேலைகளையும் முடித்துவிட்டு பேங்குக்கு புறப்படுவாள். அங்கு வேலை முடித்து வீடு திரும்பினால் வீட்டு வேலைகள் சரியாக இருக்கும். இரவு படுக்க பதினோரு மணி ஆகிவிடும். மாமியார் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட மாட்டாள். நாத்தனார்கள் இருவரும் மாதத்தில் பத்து நாட்கள் ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி கொண்டு இங்கே வந்து விடுவார்கள். தவிர உறவு கூட்டம், நண்பர்கள். சுஜிதா முகம் சுளிக்காமல் வேலை செய்வாள். தேவையில்லாமல் பேச மாட்டாள். கை நிறைய சம்பாதித்தாலும் அதிகாரம் மொத்தமும் மாமியார் சரஸ்வதி கையில்தான். சஞ்சய் எதையும் கேட்டுக்கொள்ள மாட்டான். எந்த நேரமும் நண்பர்கள் வட்டம், சென்டிமெண்ட், மற்றவர்களின் கஷ்டம் புரியாத ஆசாமி. எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க மாட்டான். சுஜிதாவுக்கு இது புரியும். ஆசையாக வெளியே அழைத்து செல்ல மாட்டான். விரும்பிய ஒரு பொருளை கூட வாங்கி தர மாட்டான். நன்றாக சமைத்தால் உணர்வுகளை புரிந்து ஒரு வார்த்தை கூட பாராட்ட மாட்டான். மென்மையான உணர்வுகளை சற்றும் புரிந்து கொள்ளாத ஒரு பிறவி. சுஜிதாவிடம் மட்டுமல்ல, அம்மாவிடமும் அதேதான். அவர்கள் அதை பொருட்படுத்துவதில்லை. சரஸ்வதிக்கு எந்த நேரமும் பெண்கள் புராணம்தான். பிள்ளை சம்பாதிக்கும் ஒரு எந்திரம். சென்டிமெண்ட் இல்லாத சஞ்சய் இவர்களுக்கு வசதியாக அமைந்துவிட்டான். ஆரம்ப காலத்தில் சுஜிதாவை இது ரொம்பவே பாதித்தது. வாய்விட்டே கேட்டுவிட்டாள். அதற்காக சஞ்சய் அவளிடம் கோபப்படவும் இல்லை. அவளை புரிந்து கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ளவும் இல்லை. அதே ஜடத்தனம். கல்யாணமான இந்த நாலு வருஷங்களில் மாமியார் வீட்டுக்கு நாலு தடவை சஞ்சய் போயிருந்தால் அதிகம். அவர்கள் வருந்தாத நாளில்லை. சுஜிதா முதலில் தவித்தாள். அவள் அவனை முழுமையாக புரிந்து கொண்டதும் தெளிந்து விட்டாள். அந்த குடும்பத்தில் ஆசாபாசங்கள் உணர்வுகளை மதிக்கும் ஒரே ஆசாமி மாமனார் மௌலிதான். அவருக்கு அங்கே மரியாதையே இல்லை. சம்பாதிக்கும் இன்னொரு மெஷின் அவர். அங்கே நடப்பது பெண் அரசாங்கம். அவர் குரல் அவருக்கே கேட்கவில்லை. ஆனால் சுஜிதாவிடம் அவ்வப்போது அவர் புலம்பிக் கொட்டுவார். மருமகளை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகுதான் இந்த புலம்பல்கள். இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்ட முதல் ஆள் நான், அடுத்தது நீ. ஆனா பொண்ணா பிறந்த காரணமா உனக்கு ரொம்ப கஷ்டமா. தோழிகள் சிலர் நீயும் கை நிறைய சம்பாதிக்கிற, உன் வருமானம் இல்லைன்னா உன் புருஷனால வசதியா வாழ முடியாது. சுஜிதா, நீ ரகலை பண்ணு, தனியா அவரை பிரிச்சு கூட்டிட்டு போ, அப்பதான் உன் மாமியார் அடங்குவாங்க. அவர்கள் சொன்னதை சற்று கண்ணியமாக மௌலி சொல்லிவிட்டார். சுஜிதாவுக்கு அதில் உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை, அதுவும் ஒரே மகனை பெற்றவர்களை விட்டு பிரிச்சுற பாவம் எனக்கு வேண்டாம். இதுதான் அவளோட கருத்து. மேலும் பாசமே இல்லாத ஒரு ஜடத்துடன் தனி குடித்தனம் நடத்துவது இன்னும் கொடுமை. அது கூடாது என்பதில் தீர்மானமாக இருந்தாள். ஒரு குழந்தை வந்தால் வாழ்வில் பிடிப்பு இருக்கும் என்று நம்பினாள். அதுவும் வரவில்லை. எப்படி வரும்?
ஒரு மனைவியுடன் கணவன் கொள்ளும் தாம்பத்திய உறவில் உடல் மட்டும் செயல்பட்டால் வாரிசு எப்படி வரும்? மனமும் சேர்ந்து இயங்க வேண்டாமா? இல்லை, சஞ்சயின் உடல் மட்டும்தான் செயல்பட்டது. அவனை பொறுத்தவரை அதுவும் ஒரு கடமை. சுஜிதா சலித்து போனாள். இப்படிப்பட்டவனுக்கு பிள்ளை உருவானால் மனசு மாறுமா? இந்த எந்திரத்தனம் விலகுமா? அவளுக்கே தெரியவில்லை. நாலு வருஷங்கள் தன் கடமையிலிருந்து சுஜிதா கடுகளவு கூட விலகவில்லை. கடுமையாக உழைத்தாள். குடும்பத்தில் சம்பளத்தை கொண்டு வந்து சஞ்சயிடம் கொடுத்தாள். அவன் நிர்வாக பொறுப்பை ஏற்கவில்லை. சகலமும் அம்மாவிடம். அந்த அம்மா பெண்களுக்கு வேண்டியதை தாராளமாக செய்தாள். இரண்டு சம்பளமும் கணவரின் பென்ஷனும் வந்து பணம் போதவில்லை எனும் பொய்யாக புலம்பினாள். குடும்ப நிர்வாகம் என்பது சுலபமில்லை என தம்பட்டம் அடித்து கொண்டாள். சுஜிதா சகலமும் சகித்து கொண்டாள். இயல்பாகவே சுஜிதா குடும்பத்தை உடைத்து உறவுகளை பிரிக்கும் ரகமல்ல. தன் ஆதகங்கள் ஏக்கங்களை ஒரு பெண் சராசரியாக வெளிப்படுத்த வேண்டுமானால் அவளது கணவன் அவளுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். இங்கே அது இல்லை. சொன்னாலும் ஏற்கும் மனமும் இல்லை. சுஜிதா சண்டை போட தயாராக இல்லை. அப்படி சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு போகலாம் என்றால் அங்கே நிலைமையும் சரியில்லை. கையில் பணமும் பதவியும் இருந்தால் ஒரு பெண் தனித்து வாழலாம் என்ற வீம்பு சுஜிதாவுக்கு இல்லை. அதிலும் அவளுக்கு உடன்பாடும் இல்லை. கல்யாணமான ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் புருஷனுடன் வாழ்வதுதான் கௌரவம் என நினைக்கும் சுஜிதா அந்த நினைப்பிலிருந்து கடுகளவு கூட மாறவில்லை. சுஜிதா சராசரி பெண்ணா? ஆம், புத்திசாலியான சராசரி பெண். உலகை புரிந்து கொண்ட ஒரு நல்ல குடும்ப பெண். ஒரு மனைவிக்குள்ள சமூக கௌரவத்தை இழக்க விரும்பாதவள் சுஜிதா. நர்ஸ் வெளியே அழைத்து வந்தாள். லேடி டாக்டர் காத்திருக்க சொன்னாள். மூன்று பேரும் உட்கார்ந்து விட்டார்கள். நேரம் காலை ஆறு மணி. விடிய தொடங்கிவிட்டது. அரை மணி நேரத்தில் டாக்டர் நுழைந்தாள். மூவரும் உள்ளே போனார்கள். சுஜிதா, வாழ்த்துக்கள். யூரின்ல பாசிட்டிவ் வந்திருக்கு. நீங்க கர்ப்பமா இருக்கீங்க. சுஜிதா குபீரென மலர்ந்தாள். நாலு வருஷங்கள் கழித்து உருவாகும் குழந்தை. ஆரம்பத்தில் ஏங்கி தவித்து வேதனைப்பட்டு பிறகு சலித்து போய் வந்தால் வரட்டும் என முடிவெடுத்து கடமையில் ஈடுபட இப்போது சற்றும் எதிர்பாராமல் ஒரு நல்ல பதில். நான் தாயாக போகிறேனா? மௌலி ஆனந்தத்தின் உச்சிக்கே போய் வந்தார். கை குடுமா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு விடியல் நல்ல பொழுதா விடிஞ்சிருக்கு. சுஜிதா திரும்பினாள். உற்சாகத்தின் உச்சிக்கே போக வேண்டிய சஞ்சய் எதையும் காட்டிக்கொள்ளாமல் நின்றான். நாலு வருஷங்கள் காத்திருந்து அப்பாவாக போகும் செய்தி கிடைத்தால் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் சந்தோஷத்தில் துள்ளுவான்? எதுவும் இல்லை. அவனது ஜடத்தனம் மௌலியை பலமாகவே பாதித்தது. அதை அங்கே காட்டிக்கொள்ளவில்லை. டாக்டர் பேச ஆரம்பித்தாள். நீங்க உங்க குடும்ப டாக்டர் யாரையாவது கன்சல்ட் பண்ணணும்னா பண்ணுங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும். அனிமிக்கா இருக்கீங்க. பிள்ளைய சுமக்க உடம்புல தெம்பு வேணும்.
சுஜிதா, முதல் ரெண்டு மாசத்துக்கு நீங்கள் பெட் ரெஸ்டில் இருக்கணும். வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தால் லீவு போட்டுடுங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட்டு உடம்புக்கும் மனசுக்கும் முழுமையாக ரெஸ்ட் கொடுங்க. கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகும் போது அதோட தாய் ரொம்ப தெளிவாக இருந்தாதான் ஒரு ஆரோக்கியமான குழந்தைய பெத்தெடுக்க முடியும். உங்களுக்கு அது ரொம்ப அவசியம். சரியா? சரி டாக்டர், நீங்கள் புறப்படுங்க. மூவரும் வெளியே வந்தார்கள். சஞ்சய் எதுவும் பேசாமல் காரை எடுக்க போனான். என்னம்மா இவன் இப்படி இருக்கா? அதுதான் நமக்கு தெரியுமே மாமா. சரிம்மா, இத்தனை நாள் இருந்த மாதிரி இனி இருக்க முடியாது. என்ன மாமா சொல்றீங்க? நம்ம குடும்ப வாரிசு நாலு வருஷங்கள் கழிச்சு உன் கர்ப்பத்தில் வந்திருக்கு. உன்னை ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டாமா? நீ நல்லபடியா அந்த புள்ளைய பெத்தெடுக்க வேண்டாமா? எல்லாம் நல்லபடியா நடக்கணும் இல்லையா? நடக்குமாமா. உனக்கு அசாத்திய நம்பிக்கை சுஜிதா. ஆனா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. எதுக்கு மாமா? இவனும் சரியில்லை, உன் மாமியாரும் சரியில்லை. இவங்க இருக்கிற வீட்டில் ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணு நல்லபடியா பெத்து பொழைச்சு. நான் என்ன சொல்லுவேம்மா? முதல்ல உங்க அம்மாவுக்கு தகவல் கொடு, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இருக்கட்டும் மாமா, முதல்ல நம்ம வீட்டுக்கு போய் அத்தை கிட்ட சொல்லிடலாம், அப்புறமா அம்மாவுக்கு தகவல் கொடுக்கலாம். அவளை பெருமிதத்துடன் பார்த்தார் மௌலி. கார் அருகில் வந்து நிற்க இருவரும் ஏறிக்கொண்டார்கள். கார் வீட்டை அடைந்தது. அவரும் உள்ளே வர, சரஸ்வதி எல்லாருக்கும் சக்கரை கொடு, மருமக உண்டாயிருக்கா. அப்படியா? நல்லா கேட்டீங்களா? ஏன் நீ நம்பலையா? ஆமாங்க, காத்திருந்து ஏமாந்து நொந்து நமக்கு அந்த கொடுப்பனை இல்லை அப்படின்னு நினைச்சா? சரஸ்வதி இப்ப வந்தாச்சு, உடனே சந்தோஷத்தை காட்டு. நீயும் உன் பிள்ளையும் எதுக்குமே சந்தோஷப்பட மாட்டீங்களா? ஏன் இப்படி இருக்கீங்க? சுட்டிக்கிறவ மனசுல எத்தனை எதிர்பார்ப்பு இருக்கும். நீயும் ஒரு பொம்பளை, மூணு பிள்ளைங்களை பெத்தவ, இதையெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டியா? காரை விட்டு இப்போதுதான் உள்ளே வந்தான் சஞ்சய். சரஸ்வதி முதலில் அவன் வாயில் சர்க்கரை ஊட்டினாள். வாழ்த்து சொன்னாள். அதற்கும் எந்த ரியாக்ஷனும் அவனிடம் இல்லை. ஆனால் சுஜிக்கு ஒரு சிரிப்போ இதமான ஒரு வார்த்தையோ பேச்சில் ஒரு சந்தோஷமோ இல்லை. சரி, எல்லாருக்கும் காஃபி போடு சுஜிதா. என்ன சரஸ்வதி பேசுற? டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? சுஜிதா ரொம்ப அனிமிக்கா இருக்காளாம். முதல் ரெண்டு மாசம் பெட் ரெஸ்ட்ல இருக்கணுமா, அவளை பூ மாதிரி பராமரிக்கணுமா, புரியுதா? நீ போய் காஃபி போட சொல்ற. சரஸ்வதி திரும்பினாள். நீ காஃபி போட்டு கொண்டு வா. சரியத்த. சுஜிதா உள்ளே போக, என்ன சரஸ்வதி, நான் சொல்றது உனக்கு புரியலையா? எனக்கு எல்லாம் புரியுது. நீங்க உளறத கொஞ்சம் நிறுத்துங்க. நாங்களும் புள்ள பெத்தவங்க தான், குடும்ப பொறுப்பையும் கவனிச்சவங்க தான். உண்டாட உடனே உள்ளே போய் படுத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. சரஸ்வதி, இதை நான் சொல்லலை, டாக்டர் சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டா அதை அப்படியே கேட்கணுமா? பின்ன அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. என்ன பேசுகிற நீ? எப்போ மாதிரி அந்த பொண்ணு இந்த வீட்டில் உழைச்சா இந்த உடம்பு தாங்குமா? நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கு, அதை தக்க வச்சுக்க வேண்டாமா?
வராதப்ப அவளை கரிச்சு கொட்டின, இப்ப ஏடாகூடமா ஏதாவது நடந்துட்டா அதுக்கும் அவ மேலதான் பழி விழும். தப்பு சரஸ்வதி, நீங்க என்ன பேசுறீங்க என்றான் சஞ்சய். திரும்பினான் மௌலி. இதை பாரு சஞ்சய், உனக்கு அக்கறை வேணும். அவ உன் பொண்டாட்டி, அவ சுமக்கிறது உன் குழந்த. இனி நீ முன்ன மாதிரி எதிலும் பட்டுக்காம போறது சரியில்லை. நீ பொறுப்பா நடந்துக்க வேண்டிய நேரம் இது. ஏன்பா இப்படி பதட்டப்படுறீங்க? பதட்டமா? எப்படிடா? என்னை என்ன செய்ய சொல்றீங்க? அவளை உடனே லீவ் போட சொல்லு. ரெண்டு மாசத்துக்கு அவ முழுமையா ஓய்வெடுக்கணும். நீ இருடா தம்பி, நான் பேசிக்கிறேன். சரஸ்வதி முன்னால் வந்தாள். சமயக்கட்டில் இருந்தபடி சகலமும் சுஜிதா கேட்டாள். இதை பாருங்க, ரெண்டு மாசம் அவளுக்கு லீவு இருக்கா? இல்லைனா சம்பளம் இல்லாத லீவு போடட்டும். என்ன பேசுறீங்க? குடும்ப நிலைமை உங்களுக்கு தெரியுமா? முழு சம்பளம் வந்தே என்னால் சமாளிக்க முடியல. சம்பளம் இல்லைன்னா நான் என்ன செய்வேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, அவ படுத்துட்டா வீட்டு வேலைகளை யார் செய்யறது? ஏன் நீ செய்யு. என்ன நினப்பு உங்க மனசுல? என் உடம்புல நூறு வியாதி இருக்கு. ஒரு நாள் வேலை செஞ்சா நான் படுத்த படுக்கை ஆயிடுவேன். அப்புறமா நீங்க தான் நாரி போவீங்க, புரியுதா? மௌலி ஆடி போனார். ஏன் நீயும் ஒரு தாய் தானே? உன் நெஞ்சில ஈரமே கொஞ்சம் கூட இல்லையா? கொஞ்சம் வாய மூடுறீங்களா? சஞ்சய் குறுக்கே வந்தான். எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க இப்ப? ஏண்டா உன் மண்டையில எதுவுமே ஏறாதா? உன் பொண்டாட்டி சுமக்கிறா, அவளுக்காக குரல் கொடுக்க வேண்டியது நீ. எதுவும் பேசாம நீ பாட்டுக்கு எங்களை சமாதானப்படுத்த வந்து நிக்கிற. இதெல்லாம் நல்லா இருக்கா? உங்க அப்பா பேசுறது எதுவுமே சரியில்லை. காஃபியுடன் கூடத்துக்கு வந்தாள் சுஜிதா. அனைவருக்கும் தந்தாள். மாமா, இப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானே வீட்டு வேலைகளை செஞ்சுப்பேன். இதுக்காக என்ன பேச்சுவார்த்தை? அப்படியெல்லாம் செய் செய்யக்கூடாது சுஜிதா. உனக்கு ரெண்டு மாதம் சம்பளம் இல்லாத தானே லீவு போட முடியும். அத்தை, இப்போ சம்பளத்தோட லீவு போட முடியும். ஆனால் பிரசவம் முடிஞ்சு லீவு தேவைப்படும் இல்லையா? உங்கள் மாமாவோட மரமண்டைக்கு இதெல்லாம் புரியாது, எடுத்து சொல்லு. ஏண்டி புள்ள கர்ப்பத்தில் நிலச்சி நின்னாதாண்டி பிரசவம். பாதுகாக்க வேண்டியது இப்போதான், அது எனக்கு தெரியும். சுஜிதா, நீ இப்போ ஒரு வாரத்துக்கு லீவு போடு. உங்கள் அம்மா வீட்டில் போய் ஓய்விடு, அது போதும். அப்புறமா திரும்பி வந்துட்டா மசக்க உபத்திரம் கொஞ்சம் குறையும். நீ வேலைக்கு போகலாம், சரியா? சரி. அப்புறமா வீட்டு வேலைகளை நீ செய்வியா? அது எப்படி முடியும்? அப்படின்னா வீட்டு வேலைகளுக்கு ஆள் போடலாம். சம்பளத்தை யார் கொடுக்கறது? அப்போ வேலைகளை மருமகத்தான் செய்யணும்னு சொல்றியா? அப்பா, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், அவங்க பார்த்துக்கிறாங்க, விடுங்களே. உங்களோட பெரிய தொல்லையா போச்சு சஞ்சய் சொல்ல மௌலி கடுப்பாகிவிட்டார். பொம்பளைங்க சமாச்சாரமா? அவ கர்ப்பமாக நீதானடா காரணம். கொடுத்ததோட உன் கடமை முடிஞ்சு போச்சா? வெக்கமில்ல? நான் ஏதாவது அசிங்கமா கேட்க போறேன். மருமக இருக்காளேன்னு பார்க்குறேன். சுஜிதா அருகில் வந்தாள். ப்ளீஸ் மாமா, எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியா நடக்கும். நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. போய் குளிங்க மாமா, நான் டிஃபன் ரெடி பண்ணுறேன். போங்க மாமா. அவருக்கு வேதனையாகவும் இன்னொரு பக்கம் வெறுப்பாகவும் இருந்தது.